இந்த உலகம் நம்முடைய வீடாக இருக்கிறது என்பதற்கான ஒத்திசைவு பயணத்தில் அனைவரும் இணைந்து பயணிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதை மேலும் அழகாக மாற்ற உதவுங்கள். ஏனெனில் அந்த பொறுப்பு நம்முடைய தனிப்பட்ட மரியாதையையும் உயர்ந்த மதிப்புகளையும் பிரதிபலிக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வாங்கும் ஒவ்வொரு பொருள், ஒவ்வொரு உணவு, ஒவ்வொரு இப்போதே வாங்கு கிளிக் அனைத்து நுகர்வோர் கொள்கையும் சமத்துவமின்மை மற்றும் காலநிலை மாற்றத்தை ஊக்குவிக்கின்றன. நம்முடைய தினசரி வாழ்க்கை முறைகள் உலகளாவிய ஹரித வாயு வெளியீட்டின் மூன்றில் இரண்டு பங்கிற்கு காரணமாக இருக்கின்றன. உண்மை எளிதாகவே புரிந்து கொள்ளக்கூடியது. நாம் இவ்வாறு வாழ்ந்து கொண்டே இருக்க முடியாது. புவி எப்போதும் இந்த சுமையை சுமக்க முடியாது. ஆனால் இது இனி பிரச்சனைகள் பற்றியது மட்டும் அல்ல. இதுவே முன்னே செல்லும் பாதை. மேலும் நம்முடைய நேரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. எதையும் செய்யாமல் இருப்பது ஒரு தேர்வாக இருக்க முடியாது. இப்போது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கான செலவு தற்போது செயல்படுவதற்கான செலவை விட பல மடங்கு அதிகம். நாம் காலநிலை மாற்றத்தை சரியாக எதிர்கொள்ள தவறினால் அதற்கான விளைவுகள் பேரழிவாக இருக்கும். அதிகப்படியான கடுமையான வானிலை நிகழ்வுகள், உணவு மற்றும் நீரின் பற்றாக்குறை, உயிரினங்களின் பல்வகையின் இழப்பு, பெரும் பொருளாதார குழப்பங்கள், மேலும் ஆம், நாடுகள் குறைவான வளங்களை பற்றி கலையலும் போது ஏற்படும் மோதல்கள் மற்றும் போர்களும். காலநிலை மாற்றத்தை புறக்கணிப்பது என்பது பாதுகாப்பாக பக்கவாட்டில் நிற்பது அல்ல. அது குழப்பத்திற்கு ஒரு வாழ்நாள் அனுமதி பத்திரம் வாங்குவது போன்றது. நான் சாதாரண மனிதன்தான். இது பணக்காரர்களின் பிரச்சனை. அரசுகள் இதை சரி செய்ய வேண்டும். பெரு நிறுவனங்கள் தங்கள் குழப்பத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் ஆசை ஏற்படலாம். ஆம், செல்வம் உள்ளவர்களும் அதிகாரம் உள்ளவர்களும் அதிக பொறுப்பை ஏற்க வேண்டும். ஆனால் அதனால் மற்ற அனைவரும் பொறுப்பிலிருந்து விடுபட முடியாது. யாரை குற்றம் கூறினாலும் அதனால் பூமி குளிராது. காலநிலை மாற்றம் அனைவருக்கும் ஒரு பிரச்சனை. நாம் அனைவரும் இந்த சேதத்திற்கு பங்களிக்கும் போது செயல்பட வேண்டிய பொறுப்பையும் அனைவரும் பகிர்ந்து கொள்கிறோம். ஏனெனில் நாம் அனைவரும் ஒரே பூமியை பகிர்ந்து கொள்கிறோம், உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும்.
பூமி என்பது கடவுளின் ஒரு அருமையான பரிசு. அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு பரிசு. இந்த படைப்பை பாதுகாக்கும் பொறுப்பாளர்களாக இருப்பதே நம்முடைய அழைப்பு. எதிர்கால தலைமுறைகளும் இதனை தங்கள் இல்லமாக அழைக்க முடிகிறது. சிலர் சொல்வார்கள், எனக்கு இந்த எதிர்காலம் பற்றி கவலை இல்லை, நான் அப்போது இருக்க மாட்டேன். ஆனால் எதிர்காலம் ஏற்கனவே வந்துவிட்டது. காலநிலை மாற்றம் நாளைக்காக காத்திருக்கவில்லை, அது இன்று நடக்கிறது. நாம் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு நெறிப்படுத்தும் கடமையை கொண்டுள்ளோம். நம்முடைய தேர்வுகள், பழக்கங்கள் மற்றும் நம்முடைய நடத்தை மூலம் குழந்தைகளுக்கு நுகர்வை குறைக்கும் வழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் எதை வாரிசாக விட்டு செல்கிறோம்? மாசுபட்ட நதிகளா அல்லது செழிப்பான காடுகளா? அது இன்று நாம் எடுக்கும் முடிவுகளின் மீதுதான் அமைகிறது. நீங்கள் விரும்பினால் இதை ஒரு கல்வி வீடியோவுக்கான உரையாகவும் மாற்றி உருவாக்கலாம். நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பது மறுசுழற்சி செய்யும் பழக்கமே போதுமானது என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் மறுசுழற்சி செயல் என்பது கடைசி படி. உண்மையான மாற்றம் மேலுள்ள கட்டங்களில் துவங்குகிறது. மறுக்கவும், குறைக்கவும், மீண்டும் பயன்படுத்தவும். மறுக்கவும். தேவையில்லாதவற்றை ஏற்காதீர்கள். ஒருமுறை பயன்பாட்டு பிளாஸ்டிக், வேகமான பேஷன் பொருட்கள், இலவச கூடி பேக்குகள், தேவையில்லாத மேம்பாடுகள் ஆகியவற்றிற்கு இல்லை என்று சொல்லுங்கள். குறைக்கவும். நீங்கள் நுகர்வதை குறையுங்கள். திடீர் ஆன்லைன் வாங்குதலை கட்டுப்படுத்துங்கள். குறைவான ஆனால் தரமான ஆடைகள் வாங்குங்கள். இறைச்சி மற்றும் பால் பொருட்களின் பயன்பாட்டை குறையுங்கள். உணவுகளை திட்டமிட்டு தயாரியுங்கள் மற்றும் சிந்தனையுடன் வாங்கும் பழக்கத்தை வளர்த்தெடுங்கள். மீண்டும் பயன்படுத்தவும். ஏற்கனவே உங்களிடம் உள்ளவற்றை மீண்டும் பயன்படுத்துங்கள். ஆடைகள் மற்றும் சாதனங்களை தூக்கி எறிவதற்கு பதிலாக பழுது பாருங்கள். தண்ணீர் பாட்டில்களை மீண்டும் நிரப்புங்கள். கொள்கலன்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பொருட்களை பரிமாறுங்கள் அல்லது பகிருங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் மறுக்கும் போது, குறைக்கும் போது அல்லது மீண்டும் பயன்படுத்தும் போது நம்முடைய பாதிப்பை குறைக்கின்றோம். மறுசுழற்சி செயல் நல்லது, ஆனால் அது முதல் தேர்வாக இருக்கக்கூடாது, கடைசி வழியாக இருக்க வேண்டும்.
இது நல்ல செய்தி. யாரும் முழுமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாற்றம் என்பது எல்லாவற்றையும் செய்வது அல்ல, எதையாவது தொடர்ச்சியாக செய்வதுதான் முக்கியம். இப்போது ஒருவரின் சக்தி பற்றி பார்ப்போம். நீங்கள் தனிப்பட்ட பொறுப்பை ஏற்கும் போது மற்றவர்களுக்கு உந்துதலாக இருக்கிறீர்கள். நாம் உரமிடும் பழக்கத்தை கடைபிடிக்கும் போது, வேலைக்கு ரயில் அல்லது பேருந்தில் செல்லும் போது, வீட்டு கழிவுகளை பிரித்து நிர்வகிக்கும் போது மற்றவர்களும் அதையே செய்ய தூண்டப்படுகிறார்கள். சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் சிறிய படிகளை எடுத்து நீங்கள் ஒரு நல்ல முன்னுதாரணமாக மாறுகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு நிலைத்தன்மை கலாச்சாரத்தை உருவாக்குகிறீர்கள். ஒரு தேர்வு மற்றும் சிறியதாக தோன்றலாம், ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் அதே தேர்வை எடுத்தால் அதுவே கூட்டு நடவடிக்கையின் சக்தி. தனிமையாக நாம் ஒரு சிறிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறோம், ஒன்றாக நாம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறோம். முன்னே செல்லும் பாதை என்பது மற்றவர்களை காத்திருப்பது அல்ல, அது பொறுப்பை ஏற்கும் செயல்தான். ஒரே ஒரு தெளிவான செய்தியுடன் தொடங்க வேண்டும். குறைக்கவும், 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 அதுவே முக்கியம். ஆம், எதிர்கால பாதை சவால்கள் நிரம்பியுள்ளது, ஆனால் அதே நேரத்தில் அது வாய்ப்புகளாலும் நிரம்பியுள்ளது. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஒவ்வொரு செயலும் நிலைத்த எதிர்காலத்தை உருவாக்கும் பெரிய இலக்கை நோக்கி பங்களிக்கிறது. நாம் ஒன்றாக இருந்தால் மாற்றத்தை உருவாக்க முடியும். ஒன்றாக இருந்தால் ஒரு பிரகாசமான பசுமையான எதிர்காலத்தை கட்டி எழுப்ப முடியும். இப்போதுதான் செயல்பட வேண்டிய நேரம். வாருங்கள், நாம் உலகத்தை மாற்றுவோம். ஒரு சிந்தனையுடன் எடுத்த முடிவின் மூலம். இன்று உங்கள் வணிக வண்டியை தாண்டி பார்ப்பதிலிருந்து தொடங்குங்கள். கடவுளின் பூமிக்கான பொறுப்பென்பது புத்திசாலித்தனத்துடன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள் இயற்கையின் சட்டங்களை மற்றும் இந்த உலகிலுள்ள உயிரினங்களுக்கு இடையிலான நுண்ணிய சமநிலைகளை மதிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது.